ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்.
ஹாய்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப நாளாச்சுல்ல இந்த வாழ்த்தெல்லாம் சொல்லி, இன்னைக்கு சொல்லுவோம்.
ஆமா,
எதிர்பார்ப்பாங்கல்ல, நிறைய உறவுகள் எதிர்பார்ப்பாங்க. நிறைய உறவுகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் இருக்கலாம். அதனால எங்களால ஒரு வாழ்த்து.
அதான் நம்மளால கிஃப்ட் கொண்டு போய் கொடுக்க முடியல, ஒரு வாழ்த்து சொல்லிடுவோங்க கண்டிப்பா.
எல்லாருக்கும், எல்லாரோடையும் சேர்ந்து நம்மளும் சேர்ந்து வாழ்த்துவோம். ஓகே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? காலை சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? நாங்க காலை
மத்தியான சாப்பாடே ஆக போகுதுக்கா, நீ காலை சாப்பாடை கேட்டுக்கிட்டு இருக்கியாக்கா அப்படின்னு கேட்க போறாங்க.
ஆமா, நாங்க இப்பதானே வீடியோ போடுறோம், அதனால கேக்குறாங்க. காலை சாப்பாடு எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஆள் தோசை, ஒரு ஆள் சப்பாத்தி, ஒரு ஆள் சோறு சாப்பிட்டாங்க.
ம்
சோறு சாப்பிட்டது இவரு, சப்பாத்தி சாப்பிட்டது மூத்த மையன், தோசை சாப்பிட்டது சின்ன மையன். நான் பாத்தீங்கன்னா வெறும் கஞ்சி குடிச்சுக்கிட்டேங்க. வெறும் கஞ்சினா கஞ்சி தண்ணி.
ம் கஞ்சி தண்ணி, அதுல கொஞ்சம் தான் சோறு இருந்துச்சு.
ஓகே, ஆமா, நீரார் தண்ணி.
தண்ணி தான் குடிச்சேன், ஆனா கொஞ்சோண்டு தான் சோறு இருந்துச்சு அதுக்குள்ள.
நீரார் தண்ணி குடிச்சுக்கிட்டேன். ஓகே, மத்தியானத்துக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், பீன்ஸ் பொரியல்.
ம் இந்த சாம்பாருக்காகத்தான் நான் காலையில கொஞ்சோண்டு சோத்தை போடுமா நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
அவ்வளவு டேஸ்டா சாம்பார் வைக்கிது அக்கா, மனசாட்சி இல்லாம பேசாதீங்க மாமா அப்படின்னு நினைக்கிறேன்.
எனக்கு பிடிக்கும், அதனால நான் வாங்கிக்கிட்டேன்.
எங்க முத்துக்கு பிடிக்கும்.
ஓகேவா? இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நல்ல வெயில் அடிக்குதுங்க பாருங்க, செம்ம வெயில். இங்க உள்ள சுச்சுவேஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மழையெல்லாம் ஒண்ணுமே இல்லை. வியாபாரத்துக்கு போகலாம்னு நினைச்சா வியாபாரத்துக்கு போனா மட்டும்தான் என் உடம்பு ரெடி ஆகும்னு எனக்கே தோணிடுச்சு. ஏன்னா இந்த ஒரு வாரமா வந்து ரொம்ப மன அழுத்தத்துல இருந்து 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 ப்ரெஷர் பாத்தீங்கன்னா 130க்கு மேல போயிடுச்சு, 130க்கு மேல இருந்துச்சு.
ஒரு வாரம்
அப்போ ஹை லெவல்ல இருக்குது, அதனால ப்ரெஷரை கொஞ்சம் குறைங்க, எதுக்கு மன அழுத்தம் மன அழுத்தம்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. நான் அப்பதான் நினைச்சேன், மன அழுத்தம்னா இதுதான், நான் உண்மையிலே பயங்கர ஸ்ட்ரெஸ்ன்னா இப்படித்தான் மன அழுத்தமாகுமா, இதைத்தான் ப்ரெஷர்னு சொல்றாங்களான்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இவங்க ஆச்சா பூச்சா நீங்க எதுக்கு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க.
எதுக்குங்க டென்ஷன் அடிக்கணும், எதுக்கு மனசை போட்டு குழப்பிக்கணும் சொல்லுங்க? நடக்கிறது எல்லாமே நடந்தே தீரும். நீங்க நினைச்சாலும் நான் நினைச்சாலும் நிறுத்த போறது கிடையாது. இன்னைக்கு நான் பேசுறேன், நீங்க பாக்குறீங்க. நாளைக்கு நீங்க பேசும்போது நான் பாக்குறேன்னா என்னன்னு எனக்கு தெரியாது. நம்மளை ஆட்டி வைக்கிறது அந்த கடவுள், அவர் மேல இருக்க கடவுள்.
யாரு? கடவுள். ஆமா ஆமா ஆமா,
அவர் ஆட்டி வைக்கிறாரு, நம்ம ஆடுறோம். அவரு நடிக்க சொல்றாரு, நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் நடிப்பை நிறுத்துன்னு சொல்லும்போது நம்ம நிறுத்துற மாதிரி தான் வரும். நம்ம ஒரு இலக்க போய் அடையணுங்கிறதுக்காக நம்ம ஒரு குறிக்கோள் வச்சு செஞ்சுக்கிட்டு இருப்போம். வீடு கட்டணுமோ, பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணுமோ, இல்ல நிறைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். அந்த கனவு நிறைவேறணுங்கிறது கூட அவர் கையில தாங்க இருக்கு. அவர் நினைச்சா மட்டும்தான் கண்டிப்பா அது நடக்கும்.
கண்டிப்பா. இன்னைக்கு ஒரு 10 ரூபா நம்ம கையில வரணும், அதை வச்சு நீ ஒரு அரை கிலோ அரிசி வாங்கி சாப்பிடணும்னா கூட அதை அவர் நினைக்கணும், கண்டிப்பா நினைச்சாதான் முடியும். இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, நேத்து நைட்டு வந்து ஒரு ஒரு அப்பட்டமான உண்மையை வந்து நான் உணர்ந்தேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்து நைட்டு பயங்கர சாந்தா வந்து எனக்கு இந்த ப்ரெஷர் இருக்கிறத வச்சு கிண்டல் பண்ணி, அம்மா பசங்க 2 பேரும் மொத்தம் 3 பேரும் கிண்டல் பண்ணி என்னை ரொம்ப சிரிப்பு காட்டி ரொம்ப சிரிச்சுட்டேன். நைட்டு ஒரு 9-10 மணிக்கெல்லாம் எங்க அக்கம் பக்கத்துல நினைச்சிருப்பாங்க, என்னடா இப்படி சிரிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. பயங்கர சிரிப்பு. காலையில எந்திரிக்கும் போது என் மனசு அவ்வளவு ரிலாக்ஸ், உடம்பே ஒரு நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அப்பதான் நான் நினைச்சேன், நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லா ஏதாச்சும் காமெடி பார்த்து சிரிச்சா என் மனசோட அழுத்தம் குறையுது, ஸ்ட்ரெஸ் குறையுதுன்னு சொல்லும் போதெல்லாம் இதனால பார்த்து சிரிச்சாக்க எப்படிடா போகும்னு வெறும் சும்மா இல்லைங்க. பெரியவங்க எல்லாரும் வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொன்னதெல்லாம் உண்மையிலே வந்து ஒரு அனுபவிச்சுதாங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. சிரிச்சா தான் நம்ம மனசுல உள்ள எல்லா பாரமுமே குறையும். அது வந்து 100க்கு 100% உண்மைன்றதை நேற்று நைட் நான் உணர்ந்துட்டேன்.
கண்டிப்பா. நான் இன்னொரு அனுபவத்த வச்சு சொல்றேன். ஆ
இன்னும் நான் ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன்மா. அதே மாதிரி வியாபாரத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா எங்களுக்கு மனபாரம் ரொம்ப குறையும். ஏன்னா 4 பேர்த்த பார்ப்போம், எப்படி 4 வீட்டுல வியாபாரம் பார்ப்போம், இந்த இவங்க 4 பேர்த்துக்கிட்ட போய் என்னென்ன கதையெல்லாம் அளந்து கலந்து நம்ம வியாபாரம் வாங்குறதையும் நம்ம பார்த்து நமக்கு சிரிப்போம். அதெல்லாம் நிறைய நடக்கிறதுனால கண்டிப்பா வியாபாரத்துக்கு போனாலே எங்களுக்கு பாதிக்கல முக்காவாசி பிரச்சனை தீர்ந்து போயிரும் நான் நினைக்கிறேன்.
ஆமா. வியாபாரத்துக்கு போனா தாங்க நல்லது. எனக்கு தேங்கா வாங்கிட்டு வந்துருவேன். தேங்கா சும்மாலாம் <laughs> இல்ல வியாபாரம் வந்து நான் வாங்குவேங்கிறது 2வது விஷயம்.
பாத்தீங்களா, வியாபாரத்துக்கு போய் வியாபாரம் வாங்குவோம்னு சொல்ல வாய் வந்து பாத்தீங்களா, தேங்காய் வாங்க போறேன்னு.
எனக்கு அளந்தது கடவுள் கண்டிப்பா கிடைக்கும். நான் இன்னைக்கு இப்போ ஒரு வண்டி நெறச்சு வாங்கிட்டு போயிருவேன்னு சொல்லி வீட்ட விட்டு கிளம்புனா, அந்த ஒரு வண்டி கிடைக்கும்னு நான் தான் சொல்றேன்ல. என்னைய ஆட்டுனது கடவுள். அவர் ஆட்டி வைக்கிறாரு. நான் ஆடிக்கிட்டு இருக்கேன். அவரு எப்படியோ எனக்கு எழுதியிருப்பாரு. அதுதான் நடக்கும். அது நடக்குது.
நான் நான்னு சொல்லாதம்மா, நாம நாமன்னு சொல்லுமா.
<laughs> ஆமா. இல்ல என்னோட என்னோட எழுத்துக்கு சொன்னேன்.
நாங்க
என் தலையெழுத்துக்கு சொன்னேன். நம்ம குடும்பத்துக்கு நான் சொல்ல கிடையாது. அது மாரி என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பா நடக்கும். அது மாரி நாங்க இப்ப வியாபாரத்துக்கு இறங்குனோம்னா, இன்னைக்கு உங்களுக்கு இவ்வளவுதான் கடவுள் அளந்திருப்பாரு. அந்த இது கண்டிப்பா எங்களுக்கு கிடைக்கும். அதனால வியாபாரத்த நான் மைண்ட் ஆக்கிக்கவே மாட்டேன். நம்ம வீட்டுக்கு கிடைக்கணுங்கிற பொருளுக்கு நான் யோசிப்பேன். எப்படின்னா தேங்காய் கிடைக்கணும். இந்த வீட்டுக்கு போனா தேங்காய் கிடைக்கும். அவங்க வீட்ல தேங்காய் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் ஒரு வீட்ல கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
தேங்காய் எண்ணெய் கிடைக்கும்.
தேங்காய் எண்ணெய் ஓசியில குடுக்க மாட்டாங்க. அதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அதெல்லாம் தேங்காவா இருக்கட்டும் தேங்காய் எண்ணெயா இருக்கட்டும் ரெண்டுமே ஓசில எல்லாம் கிடைக்காது.
தேங்காய் எண்ணெயுமே கடை ரேட்டுக்கு தான் நான் வாங்குவேன். தேங்காய் மட்டும் கடை ரேட்டோட கம்மியா வாங்குவேன். முழு தேங்காய்ங்கிறனால ஒரு ஒரு 10 வச்சு வாங்குவேன். முழுசா உடைக்காம. இங்க கொண்டு
சவுண்ட் எப்படி குறையுது பாத்தீங்களா? அக்கம் பக்கத்துல கேட்டுருவாங்களா? ஏன்னா அவங்க கொண்டு வந்து விக்கிறாங்க. இவ்வளவு சாமர்த்தியம் அந்த காய் அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்து நல்லா பெரிய பெரிய காய் வாங்கிட்டு வந்துட்டு கூட 5 ரூபா வச்சு வித்துருவாங்க இங்க.
இவர கூட்டிக்கிட்டு தான் களவாங்க போறோம்.
இல்ல அதை சொல்லும் போதே அப்படின்னு டபக்குன்னு குறையுதா?
<laughs>
அதுக்காக நான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
இல்லங்க. இப்ப நான் உங்கள்ட்ட 10 வச்சு வாங்குறேன். ஏன் சவுண்ட் குறையணும்? களவாண்டுகிட்ட வந்தேன். இல்ல நான் தைரியமா பேசுறேன் கேட்டுக்கங்க.
அல்ல என்ன
கேட்கட்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கவங்க. என்ன கேளுங்க. ரூ. 10 வச்சு வாங்குறேன். அந்த ரூ. 10 வச்சு வாங்குறதுல 10 கா குடுக்குறாங்கன்னா 2 கா சிலப்ப கேடாயிருக்கும். கெட்டு போயிருக்கும். இவங்களுக்கு கெட்டு போன காயை நான் திருப்பி மாத்தி கொடுப்பேன். அப்ப அதுல கிடைக்கிற லாபம் ரூ. 10 குறையத்தான் செய்யும். ஸோ எல்லாமே இருக்கும் லாபத்துல. அதெல்லாம் பார்த்துட்டு நான் பயப்பட கிடையாது. களவாண்டு வந்த அடிமடியில கனம் இருந்தா தான் வழியில பயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு மடியிலையும் கனம் இல்லை, அதனால வழியிலையும் பயம் இல்லை. தைரியமா போயிருவேங்க. என்னோட குணம் அப்படி. சரி அது போட்டோம். வேற என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தோம். என்ன சொன்னோம்?
வாழ்க்கையில அதான் தேங்காய் எண்ணெய் மேட்டர் சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
10 லிட்டர் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கெல்லாம் எவ்வளவு தேங்காய் எண்ணெய் தேவைப்படுதுன்னு தெரியலங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 30 லிட்டர் தேங்காய் எண்ணெய் தேவைப்படுறதுங்க.
30 லிட்டரா?
ஆமா. இவருக்கு எங்கே தெரிய போகுது? அந்த வீட்டுக்காரவங்கள்ட்ட 2 10 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன். முடிஞ்சிருச்சு. இந்த இப்ப 10 லிட்டர் எடுத்து வச்சிருக்கேன் வாமான்னாங்க. ஆக 1ஆம் மாசத்துல இருந்து இப்ப 8ஆம் மாசம் தான் நடந்திருக்கு.
அதான் வருஷம் முடிய போதே. நீ 10 லிட்டர் 20 லிட்டர்னா மொத்தம் 10 லிட்டருக்கு 2 கேனு, ஒரு கேனை கொண்டு கொடுத்துட்டோம். ஏன்னா அவங்க போன்ல சொன்னாங்க கேன் எடுத்துட்டு வந்துருங்க, நாங்க உள்ள ஒரு கேன் தானே இருக்குது, 2 கேனுன்னு பார்த்தேன். ஓகே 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 சொல்லு.
அதனால இப்படி தீந்துருது. 30 லிட்டர் ஓவர் தான் எல்லாரும் திட்டுவீங்கன்னு தெரியுது. ஆனா ஒரு வருஷத்துக்கு எனக்கு வேற என்ன நான் யூஸ் பண்ணலாங்க. எல்லாத்துக்குமே கம்பல்சரி ஒரே எண்ணெய் தான், தேங்காய் எண்ணெய் தான்.
எல்லாத்துக்குமே, அதாவது பொரிக்கிறது, வறுக்கிறது, குழம்புக்கு எல்லாத்துக்குமே இந்த தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்றாங்க.
தேங்காய் எண்ணெய் தான். நானும் குறைச்சது ரொம்ப கம்மியா தாங்க யூஸ் பண்றேன். எங்க குழம்புலையும் பார்த்தா எண்ணெயெல்லாம் மிதக்க மாட்டேங்குது. இருந்தாலும் எங்கிட்டு தேன் போகுது என்னன்னு தெரியல. சைடுல யாரு எடுத்து தண்ணி நினைச்சு குடிக்கிறாங்களான்னு தெரியல.
<laughs> தண்ணி நினைச்சு எண்ணெய் எடுத்து குடிச்சா ரொம்ப நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ.
அல்ல என்ன. ஆமா.
சரி, அதெல்லாம் போட்டு இப்ப ஜாலி மூடு ஜாலியா போயிடுச்சு. இன்னும் அடுத்து என்ன அப்படின்னு கேட்டாக்க, வாழ்க்கையில நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் எதனால வருதுன்னு தெரியுங்களா? மேக்சிமம் நம்ம வந்து பொறாமை அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுல என்னைக்கும் வரவே கூடாது. அந்த எதுக்காக நான் அப்படி சொல்றேன்னா, ஒருத்தர் இப்போ வண்டியில போய்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வண்டியில போய்கிட்டு இருக்காரு, அந்த வண்டியில போறவரை பார்த்து நம்மளும் வண்டி வாங்கணும், நம்மளும் வண்டியில போகணும் அப்படின்னு ஆசைப்படலாம். அதுக்கு தக்கன நமக்கு உண்டான வருமானம் இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா அதை ஆசைப்படுறதுல எந்த தப்புமே கிடையாது. நம்ம வருமானத்துக்குள்ள செலவு பண்ணணும்னு நம்ம நினைச்சாலே நமக்கு வியாதி வராது. ஏன்னா இது எதுக்கு நம்ம பொறாமை அப்படின்னு நான் சொல்றேன்னா, இப்போ ஒரு வருமானத்துக்குள்ள வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே அந்த வண்டியில போறாங்க, நமக்கு 1000 ரூபாய் வருமானம் வருதா, அதுல ஒரு 700 ரூபாய் நம்ம ஒரு 700 ரூபாய்க்குள்ள நம்ம செலவு பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னாலே கண்டிப்பா அதுக்குள்ள தான் நம்ம செலவு பண்ண நமக்கு ஆசைகள் வராது. நமக்கு இது இல்ல, நம்ம அந்த மாதிரியே வண்டி வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நமக்கு ஆசைகள் வந்துடும். அப்ப ஆசை வந்து என்ன ஆகும், 2 ட்ரிப் அவரை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னாக்கா அவர் மேல ஒரு பொறாமை குணம் வரும். அந்த பொறாமை என்ன செய்யும், நமக்கு ஒரு வியாதியை கொண்டு வந்துரும், மன அழுத்தத்தை கொண்டு வரும். அந்த கடுப்பை வீட்டுல காமிப்போம், அப்புறம் கடவுளை திட்டுவோம்.
அப்புறம் அவங்க அடி வாங்க வேண்டி வரும். இதெல்லாம் தேவையா?
ஆமா, கடவுளை திட்டுவோம், என்ன எப்படி ஏன் அவங்கள மட்டும் நல்லா படைச்சிட்டு என்னை மட்டும் இப்படி படைக்கல அப்படின்ற ஒரு கடவுளை திட்டுவோம். அதனால நம்ம வாழ்க்கையில ஒரு விரக்தி ஏற்படும். இதுதான் நமக்கு வியாதி ஆகும். அதனால வாழ்க்கையில இந்த வாழ்க்கையில இவ்வளவுதான் நமக்குன்னு ஆண்டவன் கொடுத்திருக்காரு, அதை வச்சு நம்ம பெருமைப்படுவோம்.
அதாவது கடவுள் நம்மளை இந்த உயிரை கொடுத்து இந்த ஜென்மத்தில் இப்படி படைச்சிருக்காருன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். நமக்கு இதுதான் விதிச்சிருக்குன்னா கடவுள் நமக்கு அதுதான் எழுதப்பட்டிருக்கிறாருன்னு நம்ம நினைச்சு பெருந்தன்மையா ஏத்துக்கிட்டனால நம்ம லைஃப் நல்லா போயிரும். இப்ப நானே இப்படி பேசுறேன்ல, நானே சில விஷயங்கள்ல யோசிச்சிருக்கேன், ஏன்டா கடவுள் என்னை இவ்வளவு கருப்பா படைச்ச, கருப்பா படைச்சனால தானே எல்லாரும் இப்படி திட்டுறாங்க அப்படின்னு நான் யோசிச்சேன். நானு நமக்கு அமைஞ்சதை வச்சு நம்ம அதுல என்னத்தை பெஸ்டா கொண்டு வர முடியும்னு நம்ம பார்ப்போம். நமக்கு கிடைச்சதே நமக்கு பெஸ்ட். எல்லாத்துக்கும் ஒரு காரணங்கள் இருக்குங்கிற விதத்துலதான் நான் சொல்ல வரேன். நான் பேசினேன்
அதாவது நாங்க பேசுனது வந்து நேரா இப்படி தொடாம நாங்க இப்படி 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 சுத்தி சுத்தி முகத்தொட்டு போனா வர சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டா சொல்லியிருந்திருப்போம். உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நாங்க ஏதாச்சும் அப்படி இப்படி ஏதாச்சும் ஒன்று பேசி யார் மனத்தை காயப்படுத்த மாதிரி பேசியிருந்தா
குறிப்பா சொல்லணும்னா, நம்மளை விட மேல இருக்கவங்களை பார்த்தா நமக்கு என்னைக்குமே சங்கடம் வேதனை தான் வரும். நம்மளை விட கீழே இருக்கவங்களை பார்த்தா நம்ம லைஃப் பெருசா தெரியும். சோ நமக்குள்ள வர்றதை வச்சு நம்ம பெருமை கொள்வோம். இருப்பதை வச்சு பெருமையாக வாழ கத்துக்கொள்வோம். ஏதாவது நாங்க ரெண்டு பேரும் தவறா பேசியிருந்தா மன்னிச்சு மறந்து மைண்ட்ல இருந்து விளக்கிருங்க. நல்லதா இருந்தா அவங்க மைண்டுக்குள்ள ஏத்திக்கிட்டு அதுக்கான ஸ்டெப்புகளை நடந்து எடுத்துக்கங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.